ஆந்திர முதல்வர் வந்து அவங்களுடைய மக்கள் மீது ஒரு அதிகப்படியான ஒரு அக்கறையை கொண்டிருக்காரு.
அவசியம் தேவை சார் மும்மொழி கல்விங்கிறது.
நம்மளுக்கு மூன்று மொழி இருந்ததுன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
வெளிநாட்டில் வேலை பார்த்துருக்கேன். தமிழ்நாட்டை தவிர்த்து மற்ற ஸ்டேட்டில் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலத்தில் உள்ளவங்களும் வெளிநாட்டில் வரும்போது எல்லாரும் ஹிந்தி பேசுகிறாங்க சார். வந்து
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இருமொழி கொள்கை மட்டும்தான் சொல்கிறாங்க.
இங்கிலீஷ் எப்படி ஜாயின் லாங்குவேஜோ அது மாதிரி ஹிந்தியும் அவசியம் தேவை சார்.
என்னுடைய பையன் தனியார் கல்வி நிறுவனத்தில் படிக்கிறாப்புல. வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரத்துலேருந்து எழுபத்தஞ்சாயிரம் ரூபா செலவு பண்ணுறோம். பாஜக அரசு இதை இலவசமாக கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குது.
கேசபாய் அப்படிங்கிறாங்க. என்னால் வந்துட்டு டிகேன்னு சொல்ல தெரியல.
மத்திய அரசு கொடுக்கும்போது மாநில அரசு அதை செயல்படுத்த மறுக்குது.
இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வெளிநாட்டு போகும்போது ஹிந்தி பேச தெரியல, அது ரொம்ப ஃபீல் பண்ணுறோம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட அரசியல்வாதிகள் எல்லாம் தங்களுடைய பணத்தை கல்வி நிறுவனத்துலையும் கல் குவாரிலையும் தான் போட்டிருக்காங்க.
பிள்ளைங்களுக்கு இப்போ நம்மளுக்கு வருமானம் கம்மியாக இருக்குது, அதனால் நம்ம கொண்டு கவர்மெண்ட்டு ஸ்கூலில் சேர்க்குறோம்.
அவங்க வந்து அவங்க தொழிலை பாதுகாத்துக்கிறதுக்காக இந்த இருமொழி கொள்கையை கெட்டியாக பிடிச்சிருக்காங்க.
சார், அண்டை மாநிலமான ஆந்திராவோட முதல்வர் சந்திரபாபு நாயுடு எங்கள் பள்ளி குழந்தைங்கள நான் பத்து மொழி வேணாலும் படிக்க சொல்லுவேன், அதில் எந்த மொழியில் வேலை கிடைக்குதோ அதை வச்சு அவங்க முன்னேறிப்பாங்கன்னு கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் வந்து இருமொழி கொள்கை போதும், வேறு மொழி ஒன்றும் தேவையில்லைன்னு சொல்லி நம்ம முதல்வர் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்க?
அவசியம் தேவை சார் மும்மொழி கல்விங்கிறது. ஹிந்தி வந்து எப்படின்னா இங்கிலீஷ் எப்படி ஜாயின் லாங்குவேஜோ அது மாதிரி ஹிந்தியும் அவசியம் தேவை சார். கற்றுக்கிட்டால் நல்ல விஷயம். மற்றபடி நான் வந்து வெளியில் வெளிநாட்டில் வேலை பார்த்துருக்கேன். தமிழ்நாட்டை தவிர்த்து மற்ற ஸ்டேட்டில் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலத்தில் உள்ளவங்களும் வெளிநாட்டில் வரும்போது எல்லோரும் ஹிந்தி பேசுகிறாங்க சார். வந்து தமிழ்நாட்டிலேருந்து நாங்கள் போகிறோம், தமிழ் தவிர எங்களுக்கு வேறு எதுவும் தெரிய மாட்டேங்குது சார். வந்து ஹிந்தி வந்து படி இங்கிலீஷ் வந்து படிக்கிறோம், பட் கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியுது, பேச முடியல. ஆனால் மற்ற மாநிலத்தவர் வந்து ஹிந்தி தெளிவாக பேசுகிறாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வெளிநாட்டு போகும்போது ஹிந்தி பேச தெரியல, அது ரொம்ப ஃபீல் பண்ணுறோம். ஏன்னா ஆந்திரா, கேரளா, பாம்பே, யூபி எல்லா மாநிலத்தவரும் வந்து ஹிந்தி பேசுகிறாங்க. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வரவங்களுக்கு ஹிந்தி பேச தெரிய மாட்டேங்குது சார். அப்போ வந்து நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணுறோம். நமக்கு வந்து நம்ம அரசில் வந்து கல்விக் கொள்கை கிடையாது, இருந்தாலும் நாங்கள் வந்து அங்கே வேலை பார்க்கும்போது கற்றுக்கிட்டோம். அதுமாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்குது சார். வந்து அவசியம் தேவை சார். வந்து.
ஐயா, இப்போ அண்டை மாநிலமான ஆந்திராவில் அதோட முதல்வர் வந்து சந்திரபாபு நாயுடு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்கள் பிள்ளைகளை நாங்கள் பத்து மொழி கூட கற்றுக்க சொல்லுவோம், அதில் எந்த மொழியில் வேலை வாய்ப்பு கிடைக்குதோ அதை கொண்டு அவங்க முன்னேறிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே நேரத்தில் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா இருமொழி கொள்கைக்கு மட்டும்தான் இங்கே சாத்தியம், இன்னொரு மொழி தேவையில்லை அப்படின்ற மாதிரி கருத்து பரவலாக இருக்குது. இது பற்றி உங்களோட கருத்து என்னங்க?
ஆந்திர முதல்வர் வந்து அவங்களுடைய மக்கள் மீது ஒரு அதிகப்படியான ஒரு அக்கறையை கொண்டிருக்காரு. அவங்க நிறைய படிச்சுக்கணும், வெளியில் போய் வேலை செய்யணும், வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிறத அவர் குறிக்கோளாக கொண்டிருக்காரு. அதனால் அவர் வந்து எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்கணும் மக்களுக்கு. அப்போ தான் அவங்க அடிப்படை கல்வி நல்லா இருந்ததுனால தான் அவங்க வெளியில் போய் வேலை செஞ்சு சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வசதியாக இருக்கும், பொருளாதாரம் முன்னேறும் அப்படிங்கிறதுல அவர் தெளிவாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கார் முதல்வர். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இருமொழி கொள்கை மட்டும்தான் சொல்கிறாங்க. இப்போ என்னுடைய பையன் தனியார் கல்ல கல்வி நிறுவனத்தில் படிக்கிறாப்புல. வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா அறுபதாயிரத்துலேருந்து எழுபத்தஞ்சாயிரரூவா செலவு பண்ணுறோம். பாஜக அரசு இதை இலவசமாக கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குது. ம மா மத்திய அரசு கொடுக்கும்போது மாநில அரசு அதை செயல்படுத்த மறுக்குது. இதனால் வந்து பார்த்திங்கனாக்கா ஒவ்வொரு தமிழனும் பாதிக்கப்படுறான். அதிகப்படியான தங்களுடைய வருமானத்தை இந்த கல்விக்காக செலவு பண்ண வேண்டி இருக்குது. ஆனால் அரசு இலவசமாக இதை கொண்டு வரும்பொழுது இந்த பணம் எல்லாமே அவங்களுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றத்துக்கு ஒரு உறுதியாக இருக்கும். தமிழக அரசியலில் இந்த இருமொழி கொள்கை அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பெரும்பாலும் வந்து தமிழ் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட அரசியல்வாதிகள் எல்லாம் தங்களுடைய பணத்தை கல்வி நிறுவனத்துலேயும் கல் குவாரிலையும் தான் போட்டிருக்காங்க. அவங்களுடைய தொழில் பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க வந்து இந்த இருமொழி கொள்கையை மட்டும் ஆதரிக்கிறாங்க. இதுதான் காரணம்.
இப்போ எளிய பிள்ளைகள் இன்னொரு மொழியை கற்றுக்கிறதால இவங்களுக்கு என்ன பாதிப்புன்னு நினைக்கிறீங்க?
இவங்களுடைய கல்வி நிறுவனம் வந்து பாதிக்கப்படும். அதனால் இவங்களுடைய வருமானம் போகும். அரசு இலவசமாக கொடுத்துட்டாங்க, தரமான கல்வி கொடுத்துட்டாங்க, தரமான கல்வி நிறுவனங்களுடைய கட்டமைப்பு இருக்குது அப்படிங்கும் பொழுது சாதாரண மக்கள் கூட, வறுமையில் இருக்க மக்கள் கூட தரமான கல்வியை நோக்கி நகருவாங்க. அந்த தரமான கல்வி கிடைக்குதுங்கும் பொழுது அரசு பள்ளியிலே எல்லாரும் சேர்ந்துக்குவாங்க. அதான் இப்போ நான் சொன்னாங்களே இல்லையா, எழுபத்தஞ்சாயிரம் வரையும் நான் செலவு பண்ணுறேன்னு. இது இலவசமாக எனக்கு கிடைக்கும் பொழுது நான் வந்து அதை தனியார் நிறுவனத்திட்ட கொடுத்து கற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை. என் பையனை படிக்க வைக்க அவ்வளோ காசு செலவு பண்ணி படிக்க வைக்க வேண்டியதில்லை. இலவசமாக கிடைக்கும்போது நாங்கள் ஆட்டோமேட்டிக்காக அரசு பள்ளியை நோக்கி நகர ஆரம்பிச்சிருவோம். அதுக்காக தான் அரசு பள்ளியை நோக்கி நகரும் பொழுது தனியார் நிறுவனங்களில் தான் இவங்க முதலீடு எல்லாமே இருக்குது. அதில் இவங்க போட்ட முதல் வீணாயிடும் அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க வந்து அந்த இருமொழி கொள்கையை மட்டும் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா சுயநலத்துக்காக தான் பிள்ளைகளை வந்து இன்னொரு மொழி கற்றுக்க விடாமல் அடிக்கிறாங்கன்றீங்களா?
உண்மைதான் சார். அதாவது திராவிட அரசியல்வாதிகளுடைய மொட்டு மொத்த பணமும் பார்த்திங்கன்னா கல்குவாரியில் இருக்குது. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா கல்வி நிறுவனத்தில் தான் இருக்குது. பெரும்பாலான கல்வி நிறுவனங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா திராவிட அரசியல்வாதிகளுடைய க கல்வி நிறுவனங்கள் தான். இதை இலவசமாக கொடுக்கும்போது மக்கள் எல்லாம் இலவசத்தை நோக்கி நகருவாங்க. தரமாக இருந்துச்சுன்னா எல்லாருமே அங்கே போயிடுவாங்க. இப்போ எழுபத்தஞ்சாயிரரூவா செலவு பண்ணி என்னுடைய பெரும்பான்மையான வருமானத்தை நான் வந்து என் பையனுக்கு செலவு பண்ணுறேன் அப்படிங்கும்பொழுது அதே தரமாகவும் இலவசமாகவும் கிடைக்கும் பொழுது நான் ஏன் அதை தனியார்கிட்ட போய் கற்றுக்கணும்? நான் ஏன் தனியாருக்கு நான் செலவு பண்ணணும்? இலவசமாக கிடைக்கும்போது அரசு பள்ளிக்கே போய் படித்து படிச்சுக்க சொல்லுவோம்ல. அப்போ இந்த பணம் அங்கே போகாது. அங்கே போகாதுங்கும் பொழுது அவங்களுடைய வருமானம் பாதிக்கும், போட்ட முதலீடு வீணாக போயிடும். அவங்க வந்து அவங்க தொழிலை பாதுகாத்துக்கிறதுக்காக இந்த இருமொழி கொள்கையை கெட்டியாக பிடிச்சிருக்காங்க. அவ்வளோதான்.
சார், ஆந்திர மாநில முதல்வர் வந்து எங்கள் பிள்ளைகளை பத்து மொழி கூட கற்றுக்க சொல்லுவோம், அதில் எந்த மொழியில் வேலை கிடைக்குதோ அதை வச்சு அவங்க முன்னேறிப்பாங்கன்னு சொல்லி தகவல் சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து இருமொழி கொள்கைக்கு மட்டும்தான் சாத்தியம்னு சொல்கிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்க?
வணக்கம்.
நம்மளுக்கு மூன்று மொழி இருந்ததுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம ஊரை விட்டு வெளியில் போகும்போது இப்போ நான் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு அந்தளவுக்கு படிக்கலை, தமிழ் படிச்சிருக்கேன். ஆனால் வெளியூர் போகும்போது என்ன நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டாங்க ஒருத்தர், வேறு மாநிலத்துக்காரங்க. ஆனால் நல்லா இருக்கேன் அப்படின்னு திருப்பி என்னால் சொல்ல முடியல. நல்லா இருக்கி கேச பாய் அப்படிங்கிறாங்க. என்னால் வந்துட்டு டீகேன்னு சொல்ல தெரியல. அங்கே வந்துட்டு சாப்பிட்டியான்னு கேட்குறாங்க, சாப்பிட்டேன்னு சொல்ல தெரியல எனக்கு பதில். கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். அப்போ பார்க்கும்போது என்ன உங்கள் ஊரில் இருந்துக்கிட்டு இந்த மொழியெல்லாம் வந்துட்டு எல்லா மொழியும் கற்றுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் நான் கற்றுக்கணுன்னு முயற்சி பண்ணி நான் கற்றுக்கிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ என் நம்மளோட பிள்ளைங்களை கண்டிப்பாக கற்று கற்றுக் கொடுக்கணும். அவங்களுக்கு வந்துட்டு இப்போ நான் ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன். அந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஒருத்தர் பேசுகிறாங்க, அவங்களுக்கு நம்ம பதில் கரெக்டாக சொல்ல தெரியல. நம்ம கற்று இருந்ததுன்னா நம்ம சொல்லலாம். அப்போ நம்ம பிள்ளைங்க கற்றுக்கிடுச்சுன்னா எந்த இடத்துல போனாலும் வாய்ப்பு கிடைக்கும். நம்ம ஊருன்னு இல்லை, வெளியூர் போனாலும் கிடைக்கும். நம்ம ஊர்லேயே வந்துட்டு நிறைய வாய்ப்பும் கிடைக்கும். நல்லா உட்காந்துட்டு நம்ம ஊர்லேயே அவங்க எல்லா பிஸ்னஸையும் எல்லா இடத்துலையும் பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு இப்போ நம்மளுக்கு வருமானம் கம்மியாக இருக்குது, அதனால் நம்ம கொண்டு கவர்மெண்ட்டு ஸ்கூலில் சேர்க்குறோம். அங்கே விருப்பம் வேணும் அப்படின்னு தோணுது, ஆனால் முடியல. நம்மளால் வெளியில் படிக்க வைக்க முடியல. நம்ம கவர்மெண்ட்டில் நம்மளுக்கு வந்துட்டு பத்தாவது பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கணும்னா நம்ம சம்பாதிக்கிறது பூரா அதிலே போயிடுது. அதனால் நம்ம முடியாத பட்சத்துக்கு நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்குறோம். ஆனால் அந்த வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. ரொம்ப வருத்தமாக இருக்குது இந்த விஷயத்தை பார்க்கும்போது. அதே வந்துட்டு நம்ம வெளிநாட்டுக்கு போயிட்டு வெளியூர் இந்த மாதிரி போகும்போது அங்கே போயிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கோம். ஒரு நல்ல லெவலில் வரலாம், நம்மளை ஒரு ஃபோர்மேனு சூப்பர்வைசர் லெவலில் வரலாம். ஆனால் அது பேச தெளிவாக இல்லாததுனால நம்மளால் வர முடியாமல் போயிட்டுது. அந்த வாய்ப்பை இழந்துட்டோம்.